அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இன்னைக்கு இந்த நம்ம காணொலியில எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவொற்றியூர் பக்கத்தில் கூட எண்ணூர் அனல் மின் நிலைய விரிவாக்க பணிக்காக அரசு இன்றைய தினம் கருத்து கேட்பு கூட்டத்தை ஏற்கனவே அறிவிச்சது உங்களுக்கு தெரியும். இந்த கருத்து கேட்பு கூட்டத்துல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் கலந்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு ஒரு மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பியிருந்தாங்க. இந்த கருத்து கேட்பு கூட்டமானது இன்னைக்கு தான் தொடங்குதா அப்படின்லாம் அப்படிலாம் கிடையாது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே ஏற்கனவே திருவொற்றியூர் எண்ணூர் அனல் மின் நிலையம் இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சதா. அதுல ஒன்னு இன்ட்டு அறுநூத்தி அறுபது அப்படி மெகா காட்டக்கூடிய புதிய ஒரு விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை தொடங்குவதற்கான அந்த கருத்து கேட்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே தமிழக அரசு அறிவித்திருந்தது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் நாம் தமிழர் கட்சி சார்பா அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொள்வாங்க, மிகப்பெரிய படையோட நாம் தமிழர் பிள்ளைகளோட கலந்து கொள்வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த கருத்து கேட்பு கூட்டத்தை ஒத்தி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சில நேரம் அதை பத்தி பேச்சு பேச்சுவார்த்தை எழுதுறதும் அப்புறம் நிப்பாட்டுறதும் அப்படியே மாறி மாறி போயிட்டு இருந்தது. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட இந்த ஆண்டோட இறுதியில இந்த இன்றைக்கு இருபதாம் தேதி இந்த கருத்து கேட்பு கூட்டம் நடக்கும்னு சொல்லி ஏற்கனவே தமிழக அரசு அறிவிச்சிருந்தது. இங்க நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் இதை பற்றி பேசுகிற போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாக்குற போது, ஏற்கனவே உலகம் முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா இந்த நிலக்கரியிலிருந்து இந்த மின்சாரம் தயாரிக்கப்படுகிற திட்டத்தை வந்து கைவிடணும் அப்படின்னு சொல்லி எல்லா பன்னாட்டு நிறுவனங்கள்லாம் ஒரு உலக ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டே இருக்காங்க. அதுல இந்தியாவும் கையெழுத்திட்டு இருக்குது. அப்படி கையெழுத்திட்டதுக்கு மாறா எதிர்ப்பா அதற்கு எதிர்வினையா மறுபடியும் மறுபடியும் ஒரு விரிவாக்க பணியை தொடர்வது என்பது மிகப்பெரிய ஆபத்தானது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது பன்னாட்டு ஒப்பந்தத்துக்கே எதிராக அமையக்கூடியது. அதுலயும் நம்ம மேற்கோள் காட்ட வேண்டியது என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே இந்த அந்த அந்த எண்ணூர் அனல் மின் நிலையங்கள் அமைந்திருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலான நாட்கள், அதாவது வருடத்தோட பெரும்பாலான நாட்கள் வந்து எங்க மாசு எவ்வளவு தூரம் வரும் எவ்வளவு வரும் அப்படின்னு சொல்றோமோ அதை விட அதை விட அதிகமான அளவு தான் மாசு குறைவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. ஏன்னா அந்த மாசு பாத்தீங்கன்னா ரொம்ப அளவுல காற்று மாசுபடுகிற அந்த சூழல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்ப காற்று மாசுபடுதலை அறிவிக்கிற சூழலியலை கெடுக்கக்கூடிய இந்த அனல் மின் நிலையங்களை நாம ஏற்கனவே குறைக்கணும், இருக்கிறத மூடணும்னு பேசிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே இந்த அனல் மின் நிலையத்திலிருந்து வரக்கூடிய சாம்பல்களை எங்க கொண்டு போய் சேர்க்கறது இல்லை, அதனால வரக்கூடிய கழிவுகள் எல்லாம் எங்க போய் நிரப்புறதுன்னு தெரியாம மிகப்பெரிய அளவுல சூழலியல் பாதிப்பு ஏற்படுவதனுடைய விளைவுதான் அங்க இருக்கக்கூடிய காற்று, அதாவது மக்கள் சுவாசிக்கக்கூடிய காற்று கூட மாசுபடுகிற தன்மை அதிகமாகிக் கொண்டே வருகிறது. அப்ப இதை குறைப்பதற்கு என்ன வழி அப்படின்னு பாக்குற போது இருக்கிறத முதல்ல மூடணும் அப்படிங்கிறத அதோட முதல் வழியா இருக்கும். ஏன்னா இந்த சாம்பல்களையும் இந்த காற்று கழிவுகளையும் எங்க போய் நிரப்புறதுனே தெரியல. அதெல்லாம் தாண்டியும் கூட நீங்க என்னது பாருங்க, இங்க இயல்பாவே என்னென்ன நடக்குன்னா பரந்தூர்ல விமான நிலையம் கையகப்படுத்துறதுக்கான இடம் எடுக்கிற வேலை இருக்கட்டும், அதே போல இங்க மதுரையில விமான நிலையத்துக்காக அந்த சின்ன உடைப்பு அப்படிங்கிற கிராமத்தை அடைப்பு எடுக்கிறதா இருக்கட்டும், கன்னியாகுமரியில பாத்தீங்க அப்படின்னா கல்குவாரிங்க பேர்ல அங்க இருக்கக்கூடிய நிலங்களை எல்லா வளங்களை எல்லாம் சுரண்டுறதாகட்டும், இப்படி ஒவ்வொரு இடத்துல மாவட்டத்தோட ஒவ்வொரு பகுதியிலையும் இந்த சூழலியலை சூழலியலை கெட்டு போகிற அளவுக்கு, இந்த நலத்தின் வளங்களை திருடுற அளவுக்கு, இப்ப கூட சமீபத்துல மதுரையில அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கத்தை ஏற்படுத்துறதுக்கான பிரச்சனை இருந்தது. இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் அந்த வளங்களை திருடுகிற வேலை நடக்கிற போது இதற்கு எதிராக மக்கள் எல்லாம் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த அரசாங்கம் மறுபடியும் மறுபடியும் ஒரு புதிய திட்டத்தை அறிவிக்குது அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கைவிடப்பட்ட அந்த ஒத்திவைப்பு கூட்டம், அந்த கருத்து கேட்பு கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது இல்லையா, அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இறுதியில தொடங்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது அப்படின்னா இந்த அரசாங்கம் மக்கள் கருத்துக்கு செவி சாய்க்கிறதா இல்லையா? அப்படி மக்கள் கருத்துக்கு செவி சாய்க்காத அந்த அரசாங்கத்தை கண்டிச்சு இன்றைக்கு நடக்கக்கூடிய அந்த கருத்து கேட்பு இடத்துல நான் அப்படின்னு நான் அண்ணன் சீமான் அவர்கள் மிகப்பெரிய அளவுல நாம் தமிழர் பிள்ளைகளோட கலந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய எதிர்வினை ஆற்ற ஆற்றும் அப்படின்னு அரசியல் அரசியல் விமர்சகர்கள் மத்தியில பேசப்படுது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே கருணாநிதி அவர்களுக்கு பேனா சிலை வைக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு விவாதம் நடக்கிற போது, சர்ச்சை ஏற்படுகிற போது அதை வைத்தே தீர்வான் கடல்ல கொண்டு போய் அப்படின்னு தமிழ்நாடு அரசு உறுதியா இருக்கிற போது அது சூழலுக்கு எதிர்ப்பானது, சுற்றுச்சூழல் மாசு சுற்றுச்சூழல் அனுமதி பெறாத பெறாம இருக்கக்கூடிய சூழல்ல இப்படியான அறிவிப்பை கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கருத்து கேட்பு கூட்டத்துல அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டது மட்டுமல்லாம அவர்கள் பேசுகிற போது ஒரு சேர எதிர்ப்பு குரலை எழுப்பி அவரோட கருத்தை தெரிவிக்க விடாம பண்ணும் போது நேரடியா அந்த எதிர்ப்பு தெரிவிச்சு கொண்டு போய் சொன்னாரு, நீ வைய வேணாம், அவனை வந்து உடைக்கிறானா இல்லையான்னு பாரு அப்படிங்கிற அளவுக்கு அந்த கருத்து கேட்பு கூட்டமே மிகப்பெரிய அளவுல சர்ச்சையாகக்கூடிய அளவுக்கு இருந்தது. அதே போலதான் இந்த இன்னொரு அனல் நிலைய விரிவாக்க கருத்து கேட்பு கூட்டமும் மிகப்பெரிய அளவுல அரசியல பேசுபொருளா மாறுமோ அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி எல்லார் மனசுல இருந்திருக்கு. ஏன்னா பேனாவுக்கு கருத்து கேட்பு கூட்டம் நீங்க எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்கட்சியா இருந்து கேள்வி கேட்க வேண்டாம், அதிமுகவே அமைதியா இருந்துருச்சு. ஆனா நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பிய கேள்வி அதிமுகவே கொண்டாடக்கூடிய சூழலுக்கு உருவாயிடுச்சு. என்னடா ஜெயலலிதா இருந்தா கூட இப்படி ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்களா, எடப்பாடியே கூட பண்ணல, ஓபிஎஸ்ஏ பண்ணல, சீமான் துணிஞ்சு போய் நின்னுட்டாரு, அடிச்சு உடஞ்சிருன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு சொல்லலாம் தொண்ணூறு சதவீத அரசியல் விமர்சகர்கள் மத்தியில இது ஒரு ஆதரவு நிலை தான் ஏற்பட்டுச்சு. நாம் தமிழரை பிடிக்காத, சீமானை பிடிக்காத ஒரு பத்து சதவீதம் பேர் தான் இது விமர்சனத்துக்குள்ளாங்கிறாங்க ஒழிய மற்ற யாருமே இதை எதிர்க்க திமுக எதிர்க்கிற ஒரு வலுவான சக்தியா நாம் தமிழர் தான் இருக்கு அப்படின்னாங்க. அதேதான் இன்றைக்கு நடக்கக்கூடிய அந்த கருத்து கேட்பு கூட்டத்திலையும் அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பக்கூடிய கேள்விக்கு பதில் தெரியாம அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளாகட்டும், இல்ல அதிகாரிகளாகட்டும், இல்ல அங்க வரக்கூடிய திமுகவோட ஆதரவு அமைப்புகளாகட்டும், இல்ல அந்த எண்ணூர் அனல் நிலைய விரிவாக்கத்துக்கு வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதரவு இயக்கங்களாகட்டும், என்ன செய்ய போறாங்க, அண்ணன் சீமான் என்ன கேள்வி எழுப்ப போறாரு, இந்த சூழலிலை எப்படி நீங்க பாதுகாக்க போறீங்க, நீங்க எப்படி எல்லாம் கெடுக்கிறீங்க அப்படின்னு அவர் வைக்க போற விவாதங்களுக்கு இவர்களால் பதில் சொல்ல முடியாமல் எப்படி திணற போறாங்க அப்படிங்கிறத பார்ப்பதற்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல அதை காணொலியில நம்ம எல்லாருமே பார்க்க தயாராகிட்டே இருக்கோம். அப்படிதான் எல்லா விமர்சனமும் காத்திருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு இடத்திலும் அண்ணன் சீமான் வந்து நேரடியாக கலந்து கொள்ளும் போது ஜிஎஸ்டி வரி வரியை பற்றி பேசுகிற போது கூட எல்லா கட்சிக்காரனும் உட்கார்ந்துருக்கும் போது வரி எவ்வளவு கொடுமையானது ஜிஎஸ்டி அப்படின்னு ரொம்ப எளிமையா அவர் ஒரு கருத்து கட்டு கொடுத்த ஒரு கருத்தரங்கத்துல எடுத்துரைக்கிற போது அனைத்து கட்சிக்காரங்களுமே ஆச்சரியமா பார்க்கக்கூடிய சூழல் தான் வந்தது. அதை தான் பேனா சிலைக்கும் அப்படி பேசியிருந்தாங்க. அப்ப அண்ணன் சீமான் அவர்களே நேரடியா வந்து கலந்துக்கிறார் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இன்னும் கூட கொஞ்ச நேரத்துல ஒத்திவைப்பு அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஒருவேளை நடக்கிற பட்சத்தில் இது ஒரு அரசியல் பூகம்பத்தை இந்த இடத்துல கிளப்பும். அது நாம் தமிழருக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் நம்புவோம். கட்டாயம் முடிஞ்ச உடனே அதை பற்றி நம்ம காணொலியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.